பெருந்தலைவர் அஷ்ரஃப் அவர்கள் இருக்கின்ற பொழுது ஒரு இளைஞராக ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸில் இணைந்து தற்பொழுது இருபத்தைந்து வருடங்களுக்கு மேலாக அதாவது பாராளுமன்றத்தில் அமைச்சராக, பிரதி அமைச்சராக, இராஜாங்க அமைச்சராக இருந்து வருகின்ற காத்தான்குடி மண்ணைச் சேர்ந்த ஹிஸ்புல்லா அவர்கள் நேற்று பாராளுமன்றத்திலே ஒரு பாரிய உரை நிகழ்த்தியிருந்தார். அதாவது முஸ்லீம்களுக்கு எதிராக கட்டவிழ்த்து விடப்படுகின்ற நல்லாட்சியிலே முஸ்லீம்களுக்கு எதிராக கட்டவிழ்த்து விடப்படுகின்ற இனத்துவேஷமான நடைமுறைகளை பற்றி முஸ்லீம்கள் ஆயுதம் ஏந்தவும் தயங்க மாட்டார்கள், முஸ்லீம்கள் IS IS அமைப்பில் சேர்ந்தவர்கள், இலங்கை முஸ்லீம்கள் IS அமைப்புக்கு ஆதரவளிக்கின்றவர்கள் என்று பெரும்பான்மை சமூகத்தினால் கூறப்படுகின்ற விடயமானது முற்று முழுதாக அப்பட்டமான ஒரு பொய் என்றும், முஸ்லீம்கள் அவ்வாறானவர்கள் அல்ல, முஸ்லீம்கள் IS அமைப்பில் இல்லை, முஸ்லீம்கள் IS அமைப்பில் இருப்பவர்கள் முஸ்லீம்களும் இல்லை என்ற ஒரு பாரிய உணர்ச்சி பூர்வமான ஒரு உரையினை நிகழ்த்தியிருந்தார். அது பலராலும் பலவாறு விமர்சிக்கப்படுகின்றது, ஆதரவாக விமர்சிக்கப்படுகின்றது. ஹிஸ்புல்லா அவர்கள் அரசியல் செய்கின்றார்கள் என்று விமர்சிக்கின்றார்கள், முஸ்லீம்களை காட்டிக் கொடுக்கின்றார் என்று விமர்சிக்கின்றார்கள். இது சம்பந்தமாக ஹிஸ்புல்லா அவர்களுடன் ஆரம்ப காலத்திலிருந்து ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலிருந்து இருந்து வருகின்ற முன்னாள் கோரளைப்பற்று வாழைச்சேனை பிரதேச உறுப்பினர் ஐஎல்ஏ கஃபூர் அவர்கள் இது சம்பந்தமாக என்ன கூறுகின்றார், ஹிஸ்புல்லா அவர்களுடைய இந்த பேச்சு எவ்வாறு இருக்கின்றது, எவ்வாறு சமூகத்தால் பார்க்கப்பட வேண்டும், எவ்வாறு பார்க்கப்படுகின்றது என்று ஐஎல் கஃபூர் அவர்களுடன் சந்தித்து ஐஎல் கஃபூர் மூலமாக சில கருத்துக்களை எமது இணைய நாளிதழ் வாசகர்களுக்காகவும் நவமணி பத்திரிகைக்காகவும் தருகின்றேன். முன்னாள் கோரளைப்பற்று வாழைச்சேனை பிரதேச சபையின் உறுப்பினர் கஃபூர் அவர்களே, முக்கியமாக நேற்றிலிருந்து முக்கியமாக கல்குடா பிரதேசத்தில் மட்டுமல்ல கிழக்கு மாகாணம் முழு இலங்கையிலுமே முஸ்லிம் சமூகத்தின் மத்தியில் பேசப்பட்டு வருகின்ற ஒரு விடயம் ஹிஸ்புல்லா அவர்களில் ஹிஸ்புல்லா அதாவது ராஜாங்க அமைச்சர் எம்எல்ஏ ஹிஸ்புல்லா அவர்கள் பாராளுமன்றத்திலே ஆற்றிய உரையானது பரவலாக பரவலாக பேசப்பட்டு வருகின்றது. இந்த உரையினை நீங்கள் எவ்வாறு பார்க்கின்றீர்கள்?
உண்மையில் இந்த கேள்வி கேட்டதுக்கு உங்களுக்கு முதல் கண் நான் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நீங்கள் கேட்ட கேள்வி இன்றைய காலகட்டத்துக்கு மிக அத்தியாவசியமான கேள்வி. நேற்று எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்குரிய அந்த ரெண்டாயிரத்தி பதினாறு குழுநிலை பாராளுமன்ற குழுநிலை விவாதத்தின் போது கௌரவ அல்ஹாஜ் எம்எல்ஏ ஹிஸ்புல்லா மீள்குடியேற்ற ராஜாங்க அமைச்சர் அவர்கள் பாராளுமன்றத்திலே ஒரு வீர தீர அறிவுபூர்வமான சகல இந்த மக்கள் இந்த நாட்டில் தமிழ் சிங்கள முஸ்லீம் மக்கள் மத்தியிலே ஒரு உணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பேச்சை பேசியிருந்தார். அதிலும் இன்றைய காலநிலையில் ஒரு நல்லாட்சி நடக்கின்ற நிலையிலே இனவாதத்தை தூண்டி அதில் குளிர்காய நினைக்கின்ற சில இனவாதிகளுக்கு சாட்டை அடி கொடுத்திருந்தார். அதை பார்க்கும்போது நான் அந்த மெய் சிலித்து விட்டது. மீண்டும் மர்ஹூம் அஸ்ரப் பெருந்தலைவர் அஸ்ரப் அவர்கள் உயிர் தெழுந்து வந்து பேசுகிறாரா என்று நினைத்தேன். ஏனென்றால் அவருடைய பாசறையில் சிறு வயதிலிருந்தே வளர்க்கப்பட்டவர் தான் இந்த அல்ஹாஜ் எம்எல்ஏ ஹிஸ்புல்லா அவர்கள். அவர்கள் நேற்று ஆற்றிய இந்த உரையானது சகல மக்களையும் சிந்திக்கவும் தூண்டவும் வைத்திருக்கிறது. அதை நானும் வரவேற்கிறேன். எந்த வகையில் என்றால், இந்த நாட்டில் முஸ்லிம்கள் ஒருபோதும் இந்த நாட்டு அரசாங்கத்துக்கு எதிராக செயல்பட்டவர்கள் அல்ல என்ற ஒரு வரலாற்று ரீதியான உண்மையை அன்று தொடக்கம், ஒல்லாந்தர் கால தொடக்கம் இன்று வரைக்குமான காலம் வரை அவர்கள் பேசியிருந்தார்கள். முப்பது வருட காலம் இந்த நாட்டிலே யுத்தம் நடைபெற்ற போது எங்களது அடுத்த சகோதரங்களான தமிழ் சகோதரங்கள் தங்களது உரிமைகளுக்காக போராடிய போதும், நாங்கள் அவர்களுக்கு அண்மித்து ஒன்றாக கலந்து வாழ்ந்த போதும், நாங்கள் அந்த பயங்கரவாதத்தோடு இணைந்து இந்த நாட்டு அரசுக்கு எதிராக ஒருபோதும் செயல்பட்டவர்கள் அல்ல என்பதை அவர்கள் சுட்டிக்காட்டியிருந்தார். நானும் அதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அந்த வகையில் கௌரவ அமைச்சர் ஹிஸ்புல்லா அவர்களுடைய அந்த உரையானது சிந்திக்கவும் மக்களை ஒரு இனவாதத்திலிருந்து விடுவித்து அமைதியான சூழலிலே இந்த நல்லாட்சி காலத்தில் வாழ வேண்டும் என்பதற்கு ஒரு சான்றாக அமைந்திருக்கின்றது. ஒரு துணிச்சல் மிகு வீரனாக அவர்கள் அந்த பெருந்தலைவர் அசரப்பை போன்று அந்த உரையை நிகழ்த்தியது அவரை பாராட்ட வேண்டும், அவரை கௌரவிக்க வேண்டும். அவ்வாறான தலைவர்கள் இந்த மண்ணிலே நிலைத்து நிற்க வேண்டும். அதுக்காக அவர்களுடைய தேக ஆரோக்கியத்தையும் அவருக்கு நீண்ட ஆயுளையும் அல்லாஹ் வழங்க வேண்டும் என்ற ஒரு பிரார்த்தனையும் நான் அவர்களுக்கு இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நிலையிலே முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் கபூர் அவர்களே, ஹிஸ்புல்லாவின் இந்த பேச்சானது பலராலும் முகநூல்களிலும் வெப் வலைத்தளங்களில் விமர்சிக்கப்படுகின்றது. அதாவது ஹிஸ்புல்லா சென்ற அரசாங்கத்திலே மஹிந்த ராஜபக்சவுடன் இருந்துவிட்டு இன்று இவ்வாறு பேசுகின்றாரே, அன்று நடந்த அட்டூழியங்களுக்கு ஏன் இவர் குரல் கொடுக்கவில்லை என்ற ஒரு காரணம் முன்வைக்கப்பட்டு ஹிஸ்புல்லாவின் இந்த பேச்சானது விமர்சிக்கப்படுகின்றது. இதனை நீங்கள் எந்த பார்வையில் பார்க்கின்றீர்கள்?
என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பௌத்த ஆட்சி உள்ள ஒரு நாடு. இந்த நாட்டிலே அவ்வாறான சம்பவங்கள் கடந்த காலங்களிலும் நடைபெற்றிருக்கின்றது, தற்போதும் நடைபெற ஏற்பாடுகள் செய்யப்படுகின்றது. இந்த காலகட்டங்களிலே அவருடைய அந்த அரசியல் மாற்றம் கேட்டீர்கள். அவர் வந்து ஆரம்ப காலத்திலே ஒரு சிறு வயதில் ஒரு பாடசாலை பல்கலைக்கழக மாணவனாக இருக்கிற போது பெருந்தலைவர் அஸ்ரப் அவர்கள் இனம் கண்டு கிழக்கு மாகாணத்திலே, அது மட்டக்களப்பு மாவட்டத்திலே அரசியலில் உருவாக்கிய ஒரு சிறந்த அரசியல்வாதி. அதிலும் அவர் இளம் வயதாக இருந்தாலும் ஒரு மூத்த அரசியல்வாதியாக அவரை நான் பார்க்கின்றேன். பாராளுமன்றத்தில் இருக்கின்ற அரசியல்வாதிகளிலே கிழக்கு மாகாணத்திலே ஒரு மூத்த அரசியல்வாதிகளில் ஒருவராக இருக்கின்றார். அந்த வகையில் அவர் அரசியல் அனுபவம் பெற்றவர். அவர்களுடைய கட்சி சம்பந்தமாக என்னால் கருத்து கூற முடியாது. இருந்த போதிலும் அவர் காலத்துக்கு எடுத்த முடிவுகளானது வரவேற்கத்தக்கதாகவே நான் பார்க்கின்றேன். ராஜபக்சவுடைய அந்த சர்வாதிகார ஆட்சியிலே ஒரு அமைச்சராக இருந்தவர். அப்போது அவருடன் அங்கு நடந்த முஸ்லிம்களுக்கு எதிராக பள்ளிவாசல் உடைக்கப்பட்டது, முஸ்லிம்கள் தாக்கப்பட்டது, பெண்கள், ஆண்கள், சிறுவர்கள், குழந்தைகள் என அவர்கள் பார்க்காமல் அந்த அநியாயம் செய்த போது இவர் அந்த அமைச்சியிலே இருந்தார் தானே என்று கூறப்படுகிறது. அவ்வாறு ஹிஸ்புல்லா மட்டும் அதில் இருந்தார், அவர் மட்டும் பார்த்து கொண்டிருந்தார், அவர் மட்டும் அவ்வாறு இருந்தார் என்று கூறுவதற்கு என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். அதில் பல அமைச்சர்கள், முஸ்லீம் கட்சிகளின் அரசியல் அமைச்சர்கள் இருந்தார்கள், பொதுஜன ஐக்கிய முன்னணி கட்சியில் உள்ளவர்கள் இருந்தார்கள், ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் உள்ளவர்கள் என முஸ்லீம்கள் ஏராளமானவர்கள் இருந்தார். அப்போது அத்தாவுல்லா, ஹிஸ்புல்லா, மற்றும் கௌரவ ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் சகோதரர் ரவுப் ஹக்கீம் இருந்தார். இப்படி ஏனைய இன்னும் ஏகப்பட்ட அமைச்சர்கள் அதில் இருந்தார்கள். இருந்தபோது அதில் ஹிஸ்புல்லா மட்டும் குறை கூறுவதற்கில்லை. அவர் அந்த இடத்தில் அவர் பதவி விலகுவதால், உடனடியாக பதவி விலகுவதால் அவர் முஸ்லிம்களுக்கு ஒரு காரியத்தை சாதித்து விட்டார். இவர் பதவி விலகுவதால் அவர்கள் அதை நிறுத்திவிட்டார்கள் அல்லது இடம் கொடுத்து விட்டார்கள் என்பது பொருள் அல்ல. அது அன்றைய சாணாக்கியமாக காய் நகர்த்த வேண்டிய ஒரு கட்டம். இன்று இந்த நல்லாட்சி மாறி இருக்கிற போது இலங்கை ஜனநாயக சோசியலிச குடியரசின் அதிமேதகு ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன அவர்களும் கௌரவ பிரதம மந்திரி ரணில் விக்ரமசிங்கே அவர்களும் அவரை யாரை அழைத்திருக்கிறார்கள். அதே போல் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியிலே அவருக்கு தேசிய பட்டியல் அமைச்சு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் அவர் இந்த நாட்டுக்கு மிக அவசியமானதும் அத்தியாவசியமான ஒரு மனிதராக அவரை நான் பார்க்கின்றேன். அந்த தேவை இருந்ததன் காரணமாகத்தான் அவர் உள்வாங்கப்பட்டு இன்றைக்கு ஒரு மீள்குடியேற்ற ராஜாங்க அமைச்சர் என்ற ஒரு பதவி கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லும்போது அந்த மனிதருடைய அரசியல் பலம் அல்லது அரசியல் செல்வாக்கு அல்லது கட்டாய தேவை அவருக்கு விதிக்கப்பட்டிருக்கிற காரணத்தாலே அவருக்கு அந்த பதவி கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பது மிக தெளிவாக விளங்குகிறது. இது விவாதிப்பதற்கு எந்த விதமான காரணங்களும் இதில் இல்லை.
சகோதரர் முன்னாள் உறுப்பினர் கஃபூர் அவர்களே, அதாவது பாராளுமன்றத்திலே ஹிஸ்புல்லா அவர்கள் முஸ்லீம்கள் ஆயுதம் தூக்க தயங்க மாட்டார்கள், அதாவது இந்த நல்லாட்சியில் இவ்வாறான இன முரண்பாடுகளை தோற்றுவிக்கின்ற விதத்தில் இன துவைசங்கள் க கிளறிவிடப்படுவதனால் முஸ்லீம்கள் ஆயுதம் தூக்கவும் தயங்க மாட்டார்கள் என்று கூறிய அந்த உரையானது பலராரும் பலவாறு விமர்சிக்கப்படுகின்றது. அதாவது இவரே முஸ்லீம்களை காட்டிக் கொடுக்கின்றார், முஸ்லிம் சமூகத்துக்கு மத்தியில் இன்னும் பல பிரச்சனைகளை ஏற்படுத்தி பேரினவாத சக்திகளுக்கு இவர் தீனி போடுகின்றார் என்று பலராரும் பலவாறு வலைத்தளங்களிலும் முகநூல்களிலும் விமர்சிக்கப்படுகின்றது. இதனை நீங்கள் ஏற்றுக்கொள்கின்றீர்களா?
நல்ல கேள்வி. கட்டாயம் இந்த கேள்வி நீங்கள் கேட்டதுக்கு உங்களுக்கு மிக்க நன்றியை கூறிக்கொள்கிறேன். என்ன பிரச்சனை என்று சொன்னால், ஒரு சர்வதேச ரீதியாக அல்லது மத்திய கிழக்கு நாடுகளிலே ஒரு ஐஎஸ்ஐஎஸ் என்ற ஒரு இஸ்லாமிய போராட்ட குழு ஒன்று மிக கொடூரமான முறையில் இயங்குவதாக இந்த நாட்டிலே உள்ள இனவாதிகள் கருதுகிறார்கள். அவர்களோடு இங்கே உள்ளவர்களுக்கு தொடர்பு இருக்கிறதாக கூறுகிறார்கள். நிச்சயமாக நானும் மறுக்கின்றேன், அவர்கள் இஸ்லாமிய போராளிகள் அல்ல. அவர்களுடைய தடயங்களில் அவர்கள் பச்சை குத்தப்பட்டுள்ளது. மேலும் அவர்கள் இஸ்ரேலிய நாட்டில் வைத்தியம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவ்வாறு மேற்குலக சக்திகள் முஸ்லிம் உலகை ஆட்டி படைப்பதற்காக செய்யப்படுகின்ற ஒரு நாசகார செயற்பாடு. இவர்கள் நிச்சயமாக, நானும் சொல்கிறேன், அந்த கௌரவ அமைச்சர் சொன்னதன் போல அவர்கள் இஸ்லாமிய போராளிகள் அல்ல. இஸ்லாத்துக்கு எதிர்மாறான செயற்பாடுகளை செய்பவர்கள் இஸ்லாத்தை சார்ந்தவர்களும் அல்ல என்பது கூறிக்கொண்டு அந்த முகவுரைகளில் இன்றைக்கு நீங்கள் விவாதிப்பதாக கூறுகிறீர்கள். அது அவர்கள் விளக்கம் புரியவில்லை, அந்த அமைச்சருடைய கருத்துக்கள் புரியவில்லை, அந்த செயற்பாடுகள். மரபு மறைந்த தலைவர் கூட இவ்வாறு பாராளுமன்றத்தில் சில விடயங்களை கூறியிருந்தார். அப்போது இருந்த அரசியல் அவர்களுக்கு எதிராக முஸ்லிம் காங்கிரஸையும் கூட ஒரு பெரிய ஆயுத பாணியான ஒரு குழுக்களாக பார்த்த வரலாறுகளை நீங்கள் அறிஞ்சிருப்பீங்க. ஆனால் ஹிஸ்புல்லா அவர்கள் பேசின பேச்சானது அவர்கள் வந்து ஒரு தவிர்க்க முடியாது. அதாவது இன்றைய கால சூழ்நிலையில் நாங்கள் ஒரு முஸ்லிம்கள், கலிமா சொன்ன மக்கள், எங்களை தூண்டி எங்களை அநியாயத்துக்குட்படுத்தி எங்களை சாகடிக்கின்ற வேளையிலே நாங்கள் ஒரு கடியாவது கடிக்காமல் நாங்கள் சாகுவோமாக இருந்தால், மரணிப்போமாக இருந்தால் நாங்கள் முஸ்லிம்கள் அல்ல என்பதை தான் புரிந்து கொள்ள வேண்டுமே தவிர, அது இஸ்லாத்தில் எங்களுக்கு துணிச்சல் மிகு வீரர்களுக்கு அல்லாஹு தாலாவும் அந்த வழியில் எங்கள் மார்க்கத்தை போதித்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூறிய ஒரு வார்த்தை. அந்த மார்க்க ரீதியில் தான் அவர்கள் பேசியிருக்கிறார்களே தவிர, இங்கே உள்ள முஸ்லிம்கள் கடந்த காலங்கள் நாங்கள் அப்படி என்றால் எங்களுக்கு பக்கத்திலே இருந்த தமிழ் சகோதரங்கள் ஆயுதங்களை தந்து எங்களை போராட கூப்பிட்ட போது நாங்கள் அதில் கலந்து கொண்டிருப்போம், அரசுக்கு எதிராக செயல்பட்டிருப்போம். அப்படி நாங்கள் ஒருபோதும் இந்த நாட்டு பௌத்த மக்களுக்கு, பௌத்த ஆட்சிக்கு எதிரானவர்கள் அல்ல. அந்த நாங்கள் வரலாற்று ரீதியாக எங்களுடைய சரித்திரம் அந்த மகாவம்சம் என்ற நூலில் கூட எங்களுடைய வரலாறுகள் பொறிக்கப்பட்டிருப்பதாக அதை கற்று அறிந்தவர்கள் சொல்லுகிறார்கள். அந்த அளவுக்கு அக்கால மன்னர்கள் ஆட்சியின் போது முஸ்லிம்களுடைய வரலாறுகள் இந்த சிங்கள பௌத்த மண்ணிலே பொறிக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் வந்தர் குடிகள் அல்ல. நாங்களும் ரெண்டாயிரம் ஆண்டுகளை இந்த மன்னர், இந்த போர்த்துகீசர், ஒல்லாந்தர், ஆங்கிலேயர் என்ற இந்த வெளிநாட்டு ஆதிக்க சக்திகள் வரும்போது நாங்கள் இந்த மண்ணில் இருந்த குடிமக்கள் முஸ்லிம்கள். அவ்வாறு இருக்கின்ற போது எங்களை வந்தர் குடிகளாக கணிப்பிடுவது எந்த இனத்துக்கும் எந்த மதத்துக்கும் அது ஒரு ஈடேற்ற முடியாது, அல்லது எங்களை பார்த்து புறக்கணிக்க முடியாது. ஆயுதம் தூக்குதல் என்று ஒரு பேச்சை அவர்கள் பேசினார்கள். அதை மிக தெளிவாக கேட்டிருக்க வேண்டும். இன்னொருவர் சொல்லி அதை கேட்டுவிட்டு விமர்சிப்பது கூடாது. அதை நேரடியாக அவர்கள் பாராளுமன்றத்திலே அந்த குழுநிலை விவாதத்திலே அவர்கள் பேசுகின்ற போது மிகவும் கவனமாக கேட்டிருக்க வேண்டும். அவர்கள் பேசியதெல்லாம் அரசியல்வாதிகளோ இங்கே உள்ள மார்க்க மேதைகளோ அல்லது நல்ல பேரறிஞர்களோ வாழக்கூடிய மக்களால் ஆயுதம் தூக்கப்படும் என்பதல்ல. இந்த நாட்டிலே இளைஞர்கள் வாழ்கிறார்கள், உணர்ச்சி வசப்பட்ட மக்கள் வாழ்கிறார்கள். ஏதாவது அவர்களுடைய பள்ளிவாசலை உடைக்கும் போது, அவர்களுடைய கிராமங்களை தாக்கும் போது, இளைஞர்களை வெட்டி கொலை செய்கின்ற போது, ஆண்கள் பெண்கள் சிறுவர்கள் குழந்தைகளை நசுக்குகின்ற போது, அல்லாஹ்வையும் ரசூலையும் விமர்சிக்கின்ற போது அல்லது கேவலப்படுத்துகின்ற போது இந்த இளைஞர்கள் அவ்வாறு ஆயுதம் தூக்கிவிடலாம் என்ற ஒரு காரணத்துமாகவே அதை பார்க்க வேண்டுமே தவிர, ஒரு சமூகத்தை பற்றி பேசிய ஒரு தலைவனை, ஒரு நல்ல மனிதரை நாம் விமர்சித்து அவரை காட்டி கொடுப்போம் என்பது மிகவும் ஒரு கீழ்த்தரமான அரசியல் குறுநோக்கங்களை கொண்ட காப்புணர்ச்சி கொண்ட ம அந்த அரசியல் நோக்கோடு பார்க்கக்கூடாது. முழு சமூகத்துக்கும் பேசிய பேச்சு. அவரை போன்று இன்னும் பல அமைச்சர்கள் எல்லாம் அந்த இடத்திலே பேசினார்கள். எமது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அல்ஹாஜ் அலி சாஹிர் மௌலானா அவர்கள் பேசினார்கள், ரிஷாட் பதுருதீன் அவர்கள் பேசினார்கள், இப்படி எத்தனையோ அமைச்சுக்களும் பேசினார்கள். இல்லை என்று சொல்லவில்லை. விடவும் என்னை கவர்ந்ததாக நான் பார்க்கின்ற பார்வையிலே எனது கிழக்கு மாகாணத்தை சேர்ந்த ஒரு அரசியல் ஒரு சிறந்த ஒரு மூத்த தலைவர் என்ற வகையில் அவருடைய பேச்சை நான் மிகவும் பாராட்டுகிறேன். அவ்வாறான ஒரு தலைவனுடைய ஆயுளையும் அவருடைய தேக ஆரோக்கியத்தையும் அல்லாஹ் பாதுகாத்து அவர் நீண்ட காலம் இந்த சமுதாயத்துக்காக அவர் குரல் கொடுத்து வாழ்வதற்கு சகல மக்களும் புரிஞ்சு கொண்டவரே நேசிக்கணும் என்றுதான் இந்த கருத்தை தவிர நான் அரசியல் ரீதியாக நான் ஒருபோதும் பேசவும் இல்லை. நான் அவ்வாறு பேசுவதாக இருந்தால் நான் அவரோடு சேர்ந்து நான் செயற்பட்ட ஒரு மனிதனும் அல்ல.
முன்னாள் உறுப்பினர் அவர்களே, அதாவது பொதுவாக காத்தான்குடி மண்ணிலே ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் ஆரம்பிக்கப்பட்டு இன்று வரைக்கும் இருபத்தைந்து வருடங்களுக்கு மேலாக ஹிஸ்புல்லா அவர்கள் பாராளுமன்றத்தில் இருந்தாலும் சொந்த ஊரிலே அவருக்கு பாரிய எதிர்ப்பும் பின்னணியும் அவருக்கு இருக்கின்றது. அந்த வகையிலே சிப்லி ஃபாரூக், நல்லாட்சிக்கான தேசிய முன்னணியின் தவிசாளர் அப்துல் ரஹ்மான் போன்றவர்கள் ஹிஸ்புல்லாவின் அரசியலுக்கு எதிராக செயற்பட்டு வருகின்றார்கள். சிப்லி ஃபாரூக் கூடுதலாக அவருடைய பாசறையில் வளர்க்கப்பட்டு அவர் வேறு கட்சி தாவி இன்று ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸில் இருந்து கொண்டு ஹிஸ்புல்லாவிற்கு ஒரு பாரிய அரசியல் எதிர்ப்பு சக்தியாகவும் விமர்சிக்கக்கூடியவராகவும் இருந்து வருகின்றார். இவ்வாறா இந்த நிலையிலே ஹிஸ்புல்லா அவர்களுடைய இந்த பேச்சானது அவருக்கு எழுச்சியை கொடுத்திருக்குமா அல்லது சாதாரணமாக இருந்த நிலையிலே இருக்குமா?
இது ஒரு வரவேற்கத்தக்க ஒரு கேள்வி ஒன்று. இதை ஒரு நான் தான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன். இந்த காப்புணர்ச்சி அரசியல் ரீதியாக நான் இதை பார்க்கவில்லை. இது அரசியல் ரீதியாக பார்ப்பவர்கள் விமர்சிக்கலாம் அல்லது அவருக்கு ஏற்ற இறக்க இருக்கும் என்று பேசலாம். என்னை பொறுத்தவரை நான் காத்தாங்குடியை மட்டும் ஒரு மையமாக கொண்டு அவரை பார்க்கவில்லை. முழு தேசிய இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் அவருடைய இமேஜ், அவருடைய அந்த வரவேற்பு உயர்ந்திருக்கும் என்றும், அதே நேரத்தில் காத்தான்குடி அல்ல, மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கல்குடா, ஏறாவூர், காத்தான்குடி மக்களும் உடைய பார்வையிலேயும் அவர் நல்ல புத்திஜீவிகள் மத்தியிலே அவர் ஒரு சிறந்த பார்வையாளனாகவே ஒரு அரசியல்வாதியாகவே பார்க்கப்படுவார். அவர் அவர் அரசியலுக்காக இது பேசவில்லை என்பது மிக தெளிவாக தெரிகிறது. அவருடைய அந்த காரசாரமான பேச்சுக்கள், அந்த சமூகத்தின் மீது அவர் கண்டுள்ள பற்று உடன் பேசிய பேச்சுக்களை நாம் திறந்த மனதோடு பார்க்கின்ற போது அது ஒரு அரசியல் பேச்சு அல்ல, மிக சிறந்த முறையில் பேசினார். போன கடந்த வெள்ளிக்கிழமை அவர்கள் அந்த வெளிச்சம் என்ற நிகழ்ச்சியிலேயும் வடகிழக்கு இணைப்பு சம்பந்தமாக பேசுகின்ற போது அவர் ஒரு கேள்வியை கேட்டிருந்தார் அந்த மகேஸ்வரன் அமைச்சர் அவர்களிடம். அதாவது கிழக்கும் வடக்கும் இணைய வேண்டுமா என்ற அந்த சகோதரர் யாக்குப் அவருடைய கேள்விக்கு அவர் கூறியிருந்த காரணத்தை சொன்னால், ஓம் கிழக்கு வடக்கோடு இணைவதால் அங்கு ஒரு அமைதி நிலையும் பிரச்சனையும் இல்லை, அதோடு தமிழ் மக்களுடைய பிரச்சனை தீர்ந்து விட்டது என்று எனக்கு விளக்கம் இந்த இடத்தில் தந்தால் அதில் நான் எந்தவித எதிர்ப்பும் தெரிவிக்க மாட்டேன் என்று சுருக்கமாக கேட்டார். அதே போல அந்த விளக்கத்தை அது அது அப்படி இணையுமாக இருந்தால் அப்படி தீர்ந்து விடுமா, முழு பிரச்சனை இல்லையா, வேற பிரச்சனையே வராதா அப்படின்ற கேள்வி நியாயமான கேள்வி. அதே போலதான் அங்கு காத்தாங்குடியில் விமர்சிக்கார்கள் என்றால் அது அந்த அரசியல் நோக்கோடு நாம் பார்க்கவும் இல்லை, சிபிலி பார்க் அவர்களை பார்க்கவும் இல்லை, நல்லாட்சிக்கான ரஹ்மான் அவர்களை பார்க்கவும் இல்லை, நான் ஹிஸ்புல்லாவை பார்க்கவும் இல்லை. அந்த ரீதியில் நான் இந்த பேட்டியை உங்களுக்கு நான் அளிக்கவும் இல்லை. நிச்சயமாக ஹிஸ்புல்லா அவர்கள் அவர்களுடைய அந்த நல்ல அறிவும் நல்ல மக்களும் சிறந்த மனநோக்கோடு இந்த சமூகத்தை பார்க்கின்ற மக்களும் நிச்சயமாக கல் காத்தாங்குடியில் சரி, ஏறாவூரில் சரி, கல்குடா தொகுதியில் அவருடைய மட்டக்களப்பு மாவட்டத்தில் சரி, வெளி மாவட்டங்களில் சரி, முழு தேசிய ரீதியிலும் அவருக்கு ஒரு படி அவருடைய இருந்த ஏற்றம் இந்த தாழ்வு ஒரு பக்கம் உயர்ந்திருப்பதாகவே நான் பார்க்கின்றேன். இதுதான் அதிகப்படியான மக்களுடைய அபிலாஷையாகவும் இருக்கும்.
முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் கஃபூர் அவர்களே, கடைசியாக உங்களிடம் ஒரு கேள்வி. நேற்று ஹிஸ்புல்லா அவர்கள் அந்த பேசிய அந்த பேச்சானது, பாராளுமன்றத்திலே சமூகத்துக்காக வேண்டி பேசிய பேச்சானது, நீங்கள் கூறினீர்கள் அந்த பேச்சினை சம்பந்தமாக உங்களிடம் கேட்கப்பட்ட கேள்விக்கு எம் எச் எம் அஸ்ரப் அவர்கள் பெருந்தலைவர் அவர்கள் மறுபிறவி எடுத்து விட்டாரா என்று என்னிடம் என்ன தோன்றியது என்று கூறினீர்கள். ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசின் தேசிய தலைவர் அஷ்ரப் அவர்கள் வஃபாத்தாயிரத்துக்கு பிற்பாடு கட்சியின் தலைமை பொறுப்பினை பொறுப்பேற்ற ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசின் தற்போதைய தலைவர் அப்துல் ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் கட்சியிலிருந்து விலக வேண்டும், தலைமைத்துவத்தினை கைமாற்ற வேண்டும் என்று பரவலாக ஹக்கீம் அவர்களுக்கு அம்பாறையிலும் சரி, ஏனைய மாவட்டங்களிலும் சரி, கிழக்கின் எழுச்சி, அதே போன்று அரசியல் ரீதியாகவும் அவர்களுக்கு பாரிய விமர்சனங்கள் ஏற்பட்டு வருகின்ற இந்த நிலையிலே கட்சியின் அடுத்த தலைவர் என்று அன்று இருபது வருடங்களுக்கு முன்றே பெருந்தலைவர் அஷ்ரபினால் வர்ணிக்கப்பட்ட கட்சி ஆரம்பிக்கப்பட்ட இடத்திலிருந்து காத்தாங்குடியிலிருந்து உருவாகிய அரசியல்வாதியான ஹிஸ்புல்லா அவர்கள் இன்று ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் அவரை உள்வாங்கி கட்சியின் தலைமைத்துவத்தினை கொடுத்தால் அவர் தகுதியானவர் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா?
ஆம், பெருந்தலைவருடைய அந்த ஆரம்ப காலத்திலே ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் மத்தி மக்கள் மத்தியிலே மாவட்ட மாவட்ட ரீதியாக தேசிய ரீதியாக அறிமுகப்படுத்தப்படுகின்ற காலத்திலே ஒரு சிறு வயதிலே ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸில் அஸ்ரப் அவர்களிடம் பல இடங்களுக்கும் சென்று இந்த கட்சியின் கொள்கைகளை பரப்பி வந்தவர்களில் கௌரவ அமைச்சர் ஹிஸ்புல்லா அவர்களுக்கும் பங்குண்டு. அந்த வகையில் அவர்களுக்குள் ஏற்பட்ட இந்த கட்சி பிரிவுகள் அல்லது அவர் புறக்கணிக்கப்பட்டார் மர்ஹூம் பெருந்தலைவர் அஸ்ரப் அவருடைய மறைவுக்கு பின் அவர் வந்து புறக்கணிக்கப்பட்டாரா அல்லது அவராக கட்சியின் செயற்பாடுகளில் அந்த தலைவருக்கும் இப்போது இருக்கிற தலைமைகளுக்கும் இடையில் அவர் வித்தியாசத்தை கண்டு விலகினாரா, அது என்னால் சொல்ல முடியாது. அது அவர்தான் அதுக்கு பதிலளிக்க வேண்டும். என்னுடைய பார்வையில் தனிப்பட்ட ரீதியில் நான் சிந்திக்கின்ற வகையிலே இன்று சகோதரர் எமது தலைவராக ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸின் தலைவராக இருக்கக்கூடிய அல்ஹாஜ் அப்துல் ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் வந்து ஒரு தலைமையாக இருக்கின்றார். அவருடைய தலைமையை ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸிலும் சரி, அதிலிருந்து பிரிந்து சென்றிருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் கௌரவ அத்தாவுல்லா அவர்கள், அடுத்தது கௌரவ அமைச்சர் ரிஷாட் பதுருதீன் அவர்கள், கௌரவ அமைச்சர் அமீர் அலி சார் அவர்கள் மற்றும் இன்னும் இன்னும் பல அரசியல்வாதிகள் இன்று பதவியில் இருக்கக்கூடியவர்கள். அது அடுத்தது போல தவிசாளர், முன்னாள் தவிசாளராக இருந்து இப்பொழுது கட்சியிலிருந்து சற்று ஓய்வு பெற்ற மாதிரி விலகி இருக்கக்கூடிய கௌரவ அல்ஹாஜ் பசீர் ஷேகு தாவூத் அவர்கள் போன்ற பெரும் தலைகள் எல்லாம் இவ்வாறு இவ்வாறு எதை பேசினாலும் அவர்கள் இப்போதைய தலைமையை விட்டுவிட்டு விலகி கொண்டு செல்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஒரு விடயத்தில் அவர்கள் எல்லாரும் இந்த வானொலிகளிலே பத்திரிகைகளிலே பேட்டி அளிக்கும் போது செல்கிறார்கள், நாங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து செயல்பட வேண்டும், நாங்கள் ஓரணியில் நிற்க வேண்டும். இன்று தமிழ் தேசிய கூட்டமைப்பானது அவ்வாறு ஒரு நிலைக்கு வந்ததினால்தான் இன்று பல காரியங்களை சாதிக்கிறது என்று கூறுகிறார்கள். ஆனால் அவர்கள் ஒன்று சேர்வதாக தெரியவில்லை. அவர்கள் ஒன்று சேர்ந்தால் வரவைக்கத்தக்க விஷயம். இன்னும் ஒன்று நீங்கள் அந்த கேள்வியிலே கேட்டீர்கள், அவ்வாறு ஒன்றுபட்டு இந்த ஹிஸ்புல்லா அவர்களுக்கு அந்த பதவியை கொடுத்தால், தலைமைத்துவத்தை கொடுத்தால் அது சிறந்ததாக இருக்குமா என்று கூறுகிறீர்கள். உண்மையில் அவர் அந்த கட்சிக்கு தகுதியானவர் என்பதில் எனக்கு எந்த விதமான சந்தேகம் இல்லை. அவர் அதுக்காக இடைநடுவிலே கட்சியிலிருந்து விலகினார், அந்த கட்சியில் போனார், இந்த கட்சியில் போனார், மீண்டும் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸை சேர்ந்தார், விலகி போனார். அது எல்லோருக்குள்ளேயும் உள்ள பிரச்சனை. அது ஹிஸ்புல்லா அமைச்சருக்கு மட்டும் உள்ள பிரச்சனை அல்ல. அந்த ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸின் பெரும் தலைவர் மறைந்ததற்கு பின் அதில் ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த சிக்கல் பற்றி எனக்கு தெரியாது. பிரிந்து சென்று வாழக்கூடிய இந்த அமைச்சர்கள் எல்லாம் நான் சொன்னேன், கட்சியில் இன்னும் இன்னும் இருக்கின்றார்கள். எல்லாரையும் நான் பேர் சொல்லிக் கொண்டிருக்கேன், என்னால் முடியவில்லை, மன்னிக்கணும். ஆனால் இந்த பிரிந்து சென்றிருப்பவர்கள் அல்லது வேறாக பிரிந்து வாழ்பவர்கள் தலைவர் மீது, தற்போதைய தலைவர் ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் மீது விமர்சனம் தெரிவித்து அவர் பொருத்தமல்ல, அவரை அந்த கட்சியிலிருந்து மாற்ற வேண்டும் என்று கூறுபவர்கள் எல்லோரும் ஒன்றுபட்டு ஏகமனதாக முடிவெடுத்து அவர்கள் அவ்வாறு ஒரு கட்சி மாற்றத்தின் கட்சி தலைமைத்துவத்தில் ஒரு மாற்றம் கொண்டு வர வேண்டும் என சகலரும் ஏகமனதாக முடிவெடுப்பார்களே. ஆனால் அதிலும் அது கிழக்கில் இருந்து உதயமான ஒரு கட்சி, கிழக்கு மக்களின் பிரச்சனைகளை பற்றி மிக தெளிவாக அறிந்த ஒருவர் அதில் இருக்க வேண்டும், அதில் அதன் தலைவராக கிழக்கில் உள்ளவர் இருக்க வேண்டும் என கிழக்கில் உள்ள அதிகமான தலைவர்கள் பேசிக்கொண்டிருப்பதை நான் பார்க்கின்றேன். அந்த வகையிலே நானும் எனது தனிப்பட்ட ரீதியில் இந்த அவருடைய அந்த அரசியல் ரீதியாக ஒரு ஆரம்பகால சிறு வயதில் இருந்து அந்த ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசினால் வளர்த்தெடுக்கப்பட்டவர், யாப்பு தெரிந்தவர், அந்த தலைவர் நடந்து கொண்ட முறையை தெரிந்து கொண்டவர், அதற்கு பின்னாடி வந்த தலைமைத்துவத்துக்கு கீழ் இருந்தவர், அதன் போது அதனால் புறப்படக்கூடியது அந்த கட்சியின் வலிமைகள் தெரிந்தவர் என்ற வகையிலே இன்று வரை இருபத்தி ஐந்து வருட காலம் பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சராகவும் சகல அரசியல் கட்சிகளாலும் இந்த நாட்டில் உள்ள தேசிய கட்சிகளாலும் கௌரவிக்கப்பட்டு அவர் ஒரு சிறந்த அரசியல் ஞானி அல்லது அரசியல்வாதி என்பதற்கு மறைந்த முன்னாள் ஜனாதிபதி ஆர் பிரேமதாச காலத்திலே இருந்து இன்று வரைக்கும் இருக்கின்ற கௌரவ மாண்புமிகு ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன வரைக்கும் என்னென்ன தலைமைகள் வந்ததோ அத்தனை தலைமைகளும் அவரை கௌரவப்படுத்தியது, அவரை ஆட்சிக்குள் உள்வாங்கியது, அவருக்கு பதவிகளை கொடுத்து அவரை சிம்மாசனத்தில் வைக்கிறது என்றால் அவர் ஒரு சிறந்த அரசியல்வாதியாக அந்தந்த உச்ச சிறந்த அரசியல்வாதிகள் அவரை அவரை பார்க்கின்றார்கள் என்ற என்ற வகையிலே அவர் ஒரு தகுதியானவர் தான். அந்த கட்சியில் கிழக்குக்கில் கிழக்கில் ஒரு பதவி ஒருவருக்கு கொடுக்க வேண்டுமாக இருந்தால் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் அந்த தலைமைத்துவத்தை கைமாற வேண்டும் என ஏகோபித்து அவர்கள் முடிவெடுத்து அவ்வாறு ஒரு சந்தர்ப்பம் அமையுமாக இருந்தால் அந்த பதவியை அந்த கட்சியின் மூத்த தலைவரும் அந்த இளமை கால அரசியல்வாதியாகவும் இன்று வரை குரல் கொடுத்து கொண்டு அரசியலில் மின்னுகின்ற கௌரவ அல்ஹாஜ் எம்எல்ஏ ஹிஸ்புல்லா அவர்களுக்கு கொடுப்பது பொருத்தம் என்று கூறிக்கொண்டு நன்றி கூறி அவருக்கும் நன்றி இந்த நேரத்தில் வாழ்த்து கூறுகின்றேன். உங்களுக்கும் வாழ்த்து கூறி விடைபெறுகின்றேன்.
நன்றி.